Praise Lord. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் எப்படி போயிட்டு இருக்கு? எப்படி முடிக்கிறோம்? எப்படி முடிக்க போறோம்? வருஷத்தினுடைய கடைசி நாட்கள், நேரங்கள், நிமிடங்களுக்குள்ள இருக்கோம்ல. ஆண்டவர் ரொம்ப நல்லவர்ல. சரி, நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் கோடி நன்றி சொல்லுவோம். சரி, let us turn the book of First Thessalonians chapter 5 verse 18. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்லதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கெட்டதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சில அன்பானவர்கள் இழந்திருக்கலாம், ஸ்தோத்திரம். சில புதிய ஆசீர்வாதங்களை பார்த்திருக்கலாம், ஸ்தோத்திரம். சில காயங்களை தாண்டி இருக்கலாம், ஸ்தோத்திரம். சில இடத்துல கனப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஸ்தோத்திரம். சில நஷ்டங்களை தாண்டி வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். சில லாபங்களை பார்த்ததுக்காக ஸ்தோத்திரம். சில கதவுகள் அடைக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். சில கதவுகள் திறந்ததுக்காய் ஸ்தோத்திரம். சில பலவீனங்கள் வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். சில பலவீனங்கள் காண நீர் போல அட்ரஸ் எல்லாம் மறைத்து போட்டதுக்காய் ஸ்தோத்திரம். விழுந்ததுக்காய் ஸ்தோத்திரம். எழுந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அசிங்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அவமானப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனை பலனை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம். உங்க காயங்களுக்கும் அவமானங்களுக்கும் துக்கங்களுக்கும் வேதனைக்கும் ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். இனி அது வராது, வரவே வராது. நல்ல நல்ல காரியங்களுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு புதிய பொருட்கள் இந்த ஆண்டு வாங்க கிருபை கொடுத்தீரே ஸ்தோத்திரம். புதிய வீட்டை சுதந்திரிக்க செய்தீரே ஸ்தோத்திரம். புதிய நன்மைகளை காண செய்தீரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்னா நன்றின்னு அர்த்தம். நன்றி, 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 ஸ்தோத்திரம், நன்றி, ஸ்தோத்திரம், நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஆடு புதிய ஆண்டுக்குள்ள அப்படி மகிமையா கால் எடுத்து வைப்பீங்க. இன்று கண்ட எகிப்தின் என்றைக்கும் காண மாட்டீங்க. எல்லாத்துக்கும் ஆட்டுக்குட்டி, தீமைகளுக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைப்பார். போல புதிய புதிய நன்மைகளை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். வானம் திறக்கப்படுகிறது. இந்த ஆசீர்வாதத்தை அலங்கரிக்கிறார். நல்லா ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. உங்களோட புதிய ஆண்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை தருவாரா. Take this prophetic word. Amen, amen. God bless you. Have a blessed.